அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. இன்றைக்கி நம்ம வந்து பீஃப் ரோஸ்ட்டு, பீஃப் கிரேவி, இதுக்கு என்ன வேணாலும் சொல்லலாம். நம்ம ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு பீஃப் கிரேவி எடுத்து பீஃப் கறி எடுத்திருக்கோம். பீஃப் கறியை வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு போட்டுட்டு அதில் வந்து மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா வந்து மிளகாய்த்தூள் எல்லாம் போட்டு தண்ணி மூழ்கிற அளவுக்கு உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம தாளிக்கும் போது கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் கலர்ஃபுல் நல்லா சூப்பராக இருக்கும். எல்லாமே போட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி நம்ம பிரிஞ்சி ரைஸ் செஞ்சு வீடியோ போட்டோம் இல்லையா, அன்றைக்கி நம்ம செஞ்ச அந்த சைடிஷோட வீடியோ தான் இது. அதனால் வந்து அதே ப்ளேஸ்லேயே வந்து நம்ம அப்படியே இதை கண்டினியூவாக போனதுனால இது நம்ம வந்து தனியாக போட்டிருக்கோம். இதில் வந்து நான் என்ன போட்டிருக்கேன்னா, அதான் சொன்னேன், இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள், கொஞ்சமாக பெப்பர், கொஞ்சமாக ஜீரகத்தூள் எல்லாமே போட்டு அந்த தண்ணி மூழ்கிற அளவுக்கு வச்சுட்டு இதை வந்து நம்ம மூடி வச்சிட வேண்டியதுதான். ஒரு 8 விசில் அளவுக்கு வெயிட் பண்ணி நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா 8 9 உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி எத்தனை விசில் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ரெடி பண்ணிட வேண்டியதுதான். அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். ஓகேவா? நம்ம 8 விசில் 10 விசில் கூட நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா வந்து பீஃப் வந்து
வந்துட்டேன்.
அவ்வளோதான். விசில் வந்தோடனே பசங்க என்னமோ பெரிய ஏதோ ஒரு சாதனை புரிஞ்ச மாதிரி எல்லாம் வந்துருச்சு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம வந்து அந்த விசில் விட்டதை வந்து இறக்கி கீழே வச்சுட்டு நம்ம ஒரு பேனை வந்து அடுப்பில் வச்சுக்க போகிறோம். நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ எல்லாருமே எங்களுக்காக வந்து நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. எங்களை வந்து எங்களோட வார்த்தைகளை மதித்து எங்கள் வீடியோவை எங்களுக்காக பொறுமையாக பார்க்குறதுக்கு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்னும் ஆதரவு தாங்க. இன்னுமா வந்து என்னென்ன சொல்ல போகிறேன்னா, நீங்கள் கொஞ்சம் வீடியோலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம பேன் வச்சுட்டு ஆஸ் யூஸ்வல் வந்து நம்ம எப்படி ஒரு கிரேவி எப்படி தாளிக்க போகிறோமோ அது மாதிரி தான் ஆயில் ஊற்றிக்கிட்டு தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கிட்டு 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் இதெல்லாமே போட்டுக்கலாம். போட்டு நம்ம வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளிலாம் ரெடி பண்ணி வெட்டி வச்சுருக்கோம். அதெல்லாம் நான் வெட்டினதெல்லாம் வீடியோ எடுத்து அதெல்லாம் எங்கே போட்டால் என் பையன் தெரில. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெங்காயம் வெட்டினது அந்த வெங்காயத்தையுமே வந்து நம்ம இதில் போட்டு நல்லா வந்து நம்ம நல்ல ஒரு 70% அளவுக்கு வதக்கிக்கலாம்.
நிறைய வந்து நீங்கள் நிறைய கிரேவி செஞ்சுருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. உண்மையாகவே சொல்கிறேன், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்னடா அப்படி சேர்த்தோன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சூப்பரான ஒரு இன்க்ரீடியன்ட் ஒன்று சேர்த்துருக்கேன். அது வந்து இதுக்கு வந்து அதான் ஃபைனல் டச்சு. அதுதான் வந்து ஹெவியான காஸ்ட்லி ரிச்சான டேஸ்ட் ஒன்று கொடுத்துச்சு. எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அப்படி இருந்துச்சு. நீங்கள் அதை வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும். அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. எப்போவுமே வந்து நம்ம வந்து வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போடணும். அது மாதிரி உப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம அந்த பீஃப்லேயுமே கொஞ்சம் வேக வைக்கும்போது ஒரு அரை பதம் அளவுக்கு வந்து நம்ம பாதி அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டோம். அப்போ இந்த மாதிரி கிரேவி செய்கிற டயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்து செய்யும்போது கரெக்டாக வந்து ஈக்குவலாக வந்து ஆகிடும். அது நான் எப்போவுமே செய்கிறது தான், நீங்களுமே அப்படி தான் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அப்படி செய்யாதவங்க இதை வந்து இதுக்கப்புறம் அப்படி செய்யுங்க, நல்லாயிருக்கும். அந்த வெங்காயத்தில் வந்து நம்ம சேர்த்து செய்யும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். வெங்காயமும் சீக்கிரம் வதங்கும், அந்த கிரேவிக்கு உண்டான அந்த டேஸ்ட்டுமே வந்து நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னாக்கா, நான் அதில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அளவுக்கு எல்லாமே போட்டிருக்கேன். அதனால் இதில் வந்து எல்லாமே அதில் பாதி பாதி அளவுக்கு தேவையான அளவுக்கு இதில் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். நல்லா இருந்துச்சு, உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிரிஞ்சி ரைஸுக்கும் இந்த பீஃப் கிரேவிக்கும், பீஃப் கிரேவி இல்லைனா பீஃப் ரோஸ்ட்டு இல்லைனா பீஃப் பெப்பர் ரோஸ்ட்டுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இது ஒரு பயங்கரமாக இருந்துச்சு. இது வெந்துட்டுருக்க கேப்லேயே வந்து நம்ம வந்து வேக வச்சுருந்தது பாருங்கள், நம்மளுக்கு நல்லாவே சுருங்கி எப்படி நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். எனக்கு வந்து ஒரு 70% தான் வெந்துருந்துச்சு. இன்னுமே இன்னும் 2-3 விசில் விட்டுருக்கலாம்னு நினைக்கிற மாதிரி இருந்துச்சு. நீங்கள் வந்து அதுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி நிறையாவே விட்டு வச்சுக்கோங்க. சரி ஓகே, இதில் முக்கால் அளவுக்கு வெந்திருக்கு. நம்ம செய்யும் போது கரெக்டாக வந்துடும்னு பார்த்தா அப்படியுமே எங்களுக்கு செஞ்சு முடிச்சுமே கொஞ்சம் ஹார்டாக தான் இருந்துச்சு. அதனால் நீங்கள் வந்து ஒரு 10 விசில் அளவுக்கு கூட விட்டுக்கோங்க. அது இல்லாமல் நம்மளோட அந்த மீட்டு அந்த இறைச்சியை பொறுத்து மாறும், அதோட தன்மை மாறும். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சமைக்கிற எல்லாருக்குமே அந்த இது தெரியும். அவ்வளோதான். நம்ம முன்னாடி அதில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டதுனால இதில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுட்டு அதையுமே கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா 2 தக்காளி கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள்லாம் போட்டு அதையுமே நல்லா வந்து நம்ம வந்து வதக்கிக்கணும். இந்த தக்காளி வந்து நல்லா குழையிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டோம்னா எப்பவுமே வந்து இந்த கிரேவி டேஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா அர்ஜெண்ட்டாக வந்து வதக்கிடுவோம். இந்த வதக்கிறது வந்து நம்ம எல்லாமே ஒன்றா தானே ஆக போகுது, கொதிச்சு சரியாக போகுதுன்னு நினச்சிருவோம். அப்படி பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி வதக்கிறதுக்கும் நம்ம அந்த ஃப்ரை பண்ணுறது கொஞ்சம் கரெக்டாக ஃப்ரை பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட்டு கிரேவி டேஸ்ட் வந்து நல்லாவே வரும். அப்போ வந்து இந்த எண்ணெயிலே வந்து இந்த வெங்காயமும் தக்காளியும் வெந்து நம்மளுக்கு அந்த உடஞ்சி வந்துடுச்சுன்னா அதோட கிரேவியோட டேஸ்ட்டு ஸ்ட்ரக்சரு சூப்பராக இருக்கும். இதெல்லாமே ஒரு சின்ன சின்ன டிப்ஸு தான். இது நான் என்னோடய சமையலில் நான் கற்றுக்கிட்டது. இதை விட தாண்டின டிப்ஸு உங்களுக்குமே தெரியும். அந்த மாதிரி ஏதாவது ஐடியாஸ் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதையுமே வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு சாதாரண சாமானிய மனிதர் தான். எப்போவுமே வந்து இந்த உலகத்தில் வந்து நம்ம நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்க வேண்டியது தான் இருந்துகிட்ருக்கு. ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ஒவ்வொரு அனுபவம் இருக்கும், ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கும், ஒவ்வொரு கைப்பக்குவம் இருக்கும். அது எல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு செய்கிறது ரொம்பவே நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? இப்போ வந்து நல்லா அந்த நான் சொன்ன மாதிரி பாருங்கள், வெங்காயமும் தக்காளியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் அதில் 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டேன்னா இதில் நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாகவே போட்டுக்கிறேன். இது வந்து நல்லா வந்து அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த கிரேவி வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட் இருக்கும். ரொம்பவும் சப்புன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப ஹெவி காரமும் இருக்கக்கூடாது. இதுக்கு தேவையான அளவுக்கு எல்லாமே கரெக்டாக போட்டால் தான் எந்த ஒரு டிஷ்ஷுமே வந்து சூப்பராக இருக்கும். அதனால் 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாகவே வந்து நான் மிளகாய்த்தூள் போட்டாச்சு. அதையுமே வந்து இவனுங்க வேறு இந்த வீடியோ எடுக்கும்போது தான் குறுக்க குறுக்க கை விடுவானுங்க, குறுக்க குறுக்க ஓடுவானுங்க. நம்மளை வந்து எதுவுமே சரியாக பண்ண விட மாட்டானுங்க. இதெல்லாம் நிறைந்தது தான் என்னுடைய சேனல், இதெல்லாமே பண்ணுறது தான் என்னுடைய வீடியோங்கிற மாதிரி தான் நம்ம வந்து மற்ற எல்லா வீடியோக்களோடுமே ஒரு தனித்துவத்தை காட்டுறோம். இப்போ வந்து நம்ம வந்து தயிர், கெட்டியான தயிர் வீட்டில் வந்து நான் வந்து வச்சுருந்தேன், உர போட்டு வச்சுருந்தேன். அதை எடுத்து நம்ம வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த தயிரையும் ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி. நான் வந்து கொத்தமல்லி மட்டும் நினச்சி நினச்சி போடுவேன். நிறையா இருந்துச்சுன்னா இவ்வளோ தான் போடணுன்னு அளவே இல்லை. வதக்கும் போது கொஞ்சம் போடுவேன், லாஸ்ட்டில் கொஞ்சம் போடுவேன், இடையில சாப்பிடும் போது கொஞ்சம் போடுவேங்கிற மாதிரி அது என்னவோ அந்த கொத்தமல்லியோட டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஸ்மெல்லு செம்மையாக இருக்கும். அது அதிகமாக சேர்க்குறதுமே நல்லதும் கூட, பிள்ளைங்களுக்குமே நல்லது. அதனால் நீங்கள் அதுக்கு வந்து அளவே இல்லை, அது நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ரொம்ப போட்டால் ரொம்ப அது ரொம்பலாம் யாரும் போட மாட்டீங்க, உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நல்லா நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறமா இதுக்கு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பீஃபை வந்து நம்ம தண்ணியோடையே இதில் சேர்த்துருவோம். தண்ணியோடு சேர்த்தா தான் திருப்பி வந்து மீதி இருக்கிற அந்த இதெல்லாமே சேர்ந்து கொதித்து நல்லா வந்து நம்மளுக்கு ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வரும், கரெக்டான அந்த பதம் வரும். அதனால் இன்னுமே வேணாலும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக வேக வச்சிங்கன்னா அந்த தண்ணியும் அந்த இதெல்லாமே சேர்ந்து வெந்து நம்மளுக்கு சுருங்கி வரும்போது, திக்னஸாக வரும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். அதெல்லாம் தான் வந்து ஒரு கிரேவிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்டியை கொடுக்கும். அதனால் நீங்களுமே அதே மாதிரியே செய்யுங்க. இப்போ வந்து நீங்கள் உப்பு காரம்லாம் பார்த்துக்கலாம். அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து நல்லா கொதித்து வற்றி வரட்டும்னு சொல்லி கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இந்த கேப்பில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நான் சொன்ன அந்த இப்போ வந்து இவர் டேஸ்ட் இப்போவே பார்க்கணுங்கிறாரு. அதனால் வந்து உடனே கை நீட்டிட்டார் பாருங்கள். இந்த இதுக்கு வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கிறோம். இன்னுமே என்ன சொல்ல போனோன்னா, நான் சொன்ன அந்த இன்க்ரீடியன்ட்ஸ், அந்த இன்க்ரீடியன்ட் என்னென்னா தேங்காவும் ஒரு பாதாம் வச்சுருந்தேன். பாதாமும் தேங்காவும், பாதாம் வந்து ஒரு 6-7 பீஸ் அளவுக்கு வந்து நான் ஊற வச்சுட்டேன். நான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே ஊற வச்சுட்டேன். இந்த பிரிஞ்சி ரைஸ் ஸ்டார்ட் பண்ணும்போதே அதை நான் கிச்சனில் ஊற வச்சுட்டு தான் வந்தேன். நிறையா தேங்காய் கிடையாது, நிறையா தேங்காய் கிடையாது. இது இப்படியே விட்டுட்டாலுமே நல்லாயிருக்கும். இது இப்படியே விட்டுட்டு இது நல்லா சுருங்கி வந்தாலும் இதுவே வந்து ஒரு சப்பாத்திக்கு, சாப்பாட்டுக்கு, ஒயிட் ரைஸுக்கு எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். இதோட எப்படியே நிப்பாட்டிட்டாலும் ஒன்றும் ஆகாது. இது நல்ல ஒரு கிரேவி. ஆனால் நான் சொல்கிற மாதிரி கொஞ்சமாக தேங்காய், ஒரு 5-6 பாதாம் வந்து ஊற வச்சு நம்ம அதை வந்து நல்ல ஒரு திக்னஸ் பேஸ்ட்டாக அரைச்சி இது கூட சேர்க்கும்போது நான் சொன்ன அந்த ரிச் டேஸ்ட் வந்து அப்போ தான் வந்து ஃபுல்ஃபில்லாகி கிடச்சிச்சு. நான் வந்து அரைக்க போயிட்டு அந்த நேரத்தில் தான் வந்து இவன் வந்து இந்த மாதிரியான சீன்கள்லாம் எடுத்து இதை வந்து ரொம்ப அப்படியே அனாதையாக காமிச்சிருக்கான். அப்படி தான் இருந்துச்சு எனக்கு. அதை நல்லா மூடி வச்சுட்டு நான் வந்து அந்த பேஸ்ட் ரெடி பண்ண போயிட்டேன்னு நினைக்கிறேன். அந்த கேப்பில் தான் வந்து இந்த பாருங்க இப்போ வந்து நல்லா வந்து சுருங்கி வந்திருக்கான்னு பார்க்குறேன். மூடி வச்சுட்டு போனால் இன்னுமே அந்த ஆவியில் வந்து நம்மளுக்கு நல்லாவே வேகும். நான் போய் நான் சொன்ன மாதிரியே தான் அந்த கிளிப்பு எடுக்கல. அதுதான் நான் சொன்ன மாதிரி ஒரு அரை மூடி தேங்காய் தான், நிறையா கிடையாது, கொஞ்சம் தான். ஒரு 5-6 பாதாம் அதை ஊற வச்சது, அது எல்லாமே சேர்த்து வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி அதை இது கூட சேர்த்து அதுக்கப்புறமா இது நல்ல ஒரு ஒரு 5 மினிட்ஸ் போதும், ரொம்பலாம் வேணாம். ரொம்ப ஒரு 5 மினிட்ஸ் கொதித்து நம்ம இறக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு செம்ம ரிச் டேஸ்ட் கிடைக்கும். அப்புறம் லாஸ்ட்லேயும் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். அன்றைக்கி என்னவோ பயங்கரமாக இருந்துச்சு. அப்புறம் கடைசியாக என்ன பண்ணலான்ட்டா நான் சொன்ன மாதிரி பெப்பர், அந்த பெப்பரை வந்து நம்ம போட்டு அந்த இது அது பேர் என்ன, கொத்தமல்லிகளையும் போட்டு தூவி இறக்கிட்டோம்னா எதுவுமே வந்து சொல்லணும்னா அடிப்பொலி டேஸ்ட்டு மாதிரி இருந்துச்சு. அப்படி ஒரு டேஸ்ட்டு என் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. மதியமே எங்களுக்கு சரியாக போயிடுச்சு. அந்த அளவுக்கு அன்றைக்கி ஒரு பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் நீங்களுமே வந்து உங்கள் வீட்டில் இது மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு இதை வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். ஒரு ஒயிட் ரைஸுக்கு ஒரு ரசம் வச்சு அதுக்கு ஒரு சைடிஷாக கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா இன்னும் அதிக அதிகமான வீடியோக்கள், அதிக அதிகமான விஷயங்கள், அடுத்தது நம்மளோட வெப்சைட்டில் ப்ராடக்ட்டு சேல்ஸ் பண்ணுறது, இது எல்லாமே நிறைய விஷயங்கள் நம்ம வீடியோஸ் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ நீங்கள் கொடுத்துட்ருக்க இந்த சப்போர்ட் மாதிரி எங்களுக்கு இன்னுமே அதிக அதிகமான சப்போர்ட் கொடுங்க. நான் சொன்னதில் ஒரே ஒரு பொருளை மட்டும் உங்கள்கிட்ட சொல்ல விட்டுட்டேன். ஒரு ஆஃப் லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து அந்த கறி வந்து நான் சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்துச்சு. அதனால் அது நீங்கள் வேணாலும் போட்டுக்கலாம், வேணாட்டியும் விட்டுடலாம், ஸ்கிப் பண்ணிடலாம். எப்படி இருக்குது பாருங்கள், பயங்கரமாக லாஸ்ட்டில் அந்த பெப்பர் போட்டுட்டு அதோட ஸ்ட்ரக்சர், அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்த அந்த இது வந்து பயங்கரமாக இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா?
ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நீங்களுமே உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி.
சவுண்டா பேசுங்க.
என்னோட சவுண்ட் அவன் கத்துறான்.
ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு ஹை லுக் ஹை குவாலிட்டியான ஒரு சூப்பரான ஒரு கிரேவி. நீங்கள் கல்யாணத்துக்கு கூட நம்ம ஆர்டர் கொடுக்கலாம். கீழே கான்டாக்ட் கொடுக்குறோம். சூப்பராக செய்வோம், வேறு லெவலில் செய்வோம். நீங்கள் வந்து அதுக்கு ஒன்றே ஒன்று தான் பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. கல்யாண ஆர்டர் வேணும்னாலும் சொல்லுங்கள், நம்ம கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம மாட்டுவண்டி பசங்க சேனலை
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க.
நல்லா இருக்கா இல்லையா?
செம்ம டேஸ்ட், பயங்கரமாக.